Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்திருக்க ஃபேக்ட்ரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது ஃபேக்ட்ரி. நம்ம தான் வந்து எப்பவும் போல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரிவ்யூ பண்றோம். ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா கிட்ஸ் ஐட்டம். ஸோ இவங்க கிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னா வந்து சார் கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல வந்து இனோவேட்டிவ் கலெக்ஷன்ஸா வந்து இந்த ஐட்டம் வந்து இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா வந்து மார்க்கெட்ல வந்து இந்த ஐட்டம் வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லலாம். சரி வாங்க ஒவ்வொரு ஐட்டமா செக் பண்ணி பார்த்துடலாம்.
tank fireworks சிவகாசியுடைய ப்ராடக்ட்ஸ் கலெக்ஷன்ஸை தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு பொம்மை கடையில் நுழைஞ்ச ஒரு ஃபீல் உங்களுக்கு வருதா? ஆனால் வந்து இது குழந்தைகளுக்கான பட்டாசு உலகம். இந்த பட்டாசுகளுடைய உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அதே போல் tank fireworks உடைய கம்ப்ளீட் ரிவ்யூவை நம்ம அடுத்தடுத்த கிளிப்பில் வந்து பார்க்கலாம். அதே போல் டெஸ்டிங் வீடியோஸும் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சிஆர்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.